அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் கைதான சைனா மற்றும் மலேசியா கும்பல் வெளிநாட்டவர்களை குறிவைத்து தினார்களை திருடும் திருட்டு கும்பல். வெளிநாட்டவர்களை எச்சரிக்கையாக இருக்கும்படி உள்துறை அமைச்சரின் அதிரடி உத்தரவு. மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தின் மிக முக்கியமான சாலை மூடப்பட்டுள்ளது, டிரைவர்கள் கவனம். அடுத்து குவைத்தில் பரவும் புதிய வகை நோய். அடுத்து kuwait போக்குவரத்துறை அதிரடி அறிவிப்பு. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தின் நலனுக்கு தீங்கை விளைவிக்கும் செயல்களில் ஈடுபட்டதாகவும் சட்டவிரோத தகவல் தொடர்பு நெட்வொர்க்குகளை பயன்படுத்தி சைபர் தாக்குதல் மூலம் அதிக அளவிலான வங்கி தரவுகளை அணுகியதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு மலேசியா குடிமகன் மற்றும் 2 சைனா குடிமகன்களின் காவலை குற்றவியல் நீதிமன்றம் நீட்டித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக நம்ம சேனல்லே நாம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது கைதாகியுள்ள 2 சைனாக்காரன் மற்றும் ஒரு மலேசியா நாட்டு குடிமகன் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, குவைத்தில் உள்ள மொபைல் டவர்களை ஹேக் செய்து பேங்கிற்கும் கஸ்டமர்களுக்கும் இடையே பரிமாற்றம் செய்யப்படும் பேங்க் பின் நம்பரை தெரிந்து கொண்டு கஸ்டமர்களின் பணத்தை ஆட்டை போட்டிருக்காங்க. இந்த மிகப்பெரிய சைபர் குற்றத்தை குவைத்தில் உள்துறை அமைச்சகம் முறியடித்து இதில் சம்பந்தப்பட்ட சைனாக்காரன், மலேசியாக்காரன் மற்றும் இவர்களுக்கு விசா கொடுத்த குவைத்தி குடிமகனையும் உள்துறை அமைச்சகம் கைது செய்தது குறிப்பிடத்தக்கது. அதுபோல குவைத்தில் உள்துறை அமைச்சகம் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களை எச்சரித்துள்ளது. அதாவது வாட்ஸ்அப் மூலமாகவோ நார்மல் கால் மூலமாகவோ யாராவது கால் பண்ணி உங்களுடைய civil ID details, bank details, bank PIN நம்பரை கேட்டால் கொடுக்க வேண்டாம் என குவைத்தின் உள்துறை அமைச்சர் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். அதனால் நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக இருங்க. இந்த மிக முக்கியமான தகவலை கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தின் மிக முக்கிய சாலையான 30ஆம் நம்பர் சாலையின் சில பாதைகள் 20 நாட்கள் வரை மூடப்பட்டிருக்கும் என பொது போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது. அதாவது கரெக்டாக பார்த்தீங்கன்னா சல்வா மற்றும் ருமேதியா இடையேயான பகுதிகள் இந்த சாலை பராமரிப்பு காரணமாக மூடப்பட்டிருக்கும். மீண்டும் மே 13ஆம் தேதி தான் சாலை பராமரிப்பு முடிந்த பிறகு திறக்கப்படும் என த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. அடுத்த தகவல், குவைத்தில் உள்ள 10 பண்ணைகளில் 1400 கால்நடைகளுக்கு கால் மற்றும் வாய்ப்பகுதிகளில் நோய் பரவல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது கண்டறியப்பட்டுள்ளதாக வேளாண் விவகாரங்களுக்கான பொது ஆணையம் தெரிவித்துள்ளது. முதல் தொற்று ஏப்ரல் 7ஆம் தேதி கண்டறியப்பட்டதாகவும் நாளடைவில் இந்த தொற்று வேகமாக பரவி தற்போது 1400 கால்நடைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுபோல மாட்டு இறைச்சி, பால் ஆகியவற்றை உட்கொள்வதில் எந்தவித பாதிப்பும் பொதுமக்களுக்கு ஏற்படாத எனவும் வேளாண் ஆணையம் உறுதியளித்துள்ளது. அடுத்த தகவல், ஏப்ரல் 22ஆம் தேதி முதல் குவைத்தில் கொண்டு வந்த புதிய போக்குவரத்து சட்டத்தால் பெரிய அளவிலான போக்குவரத்து விதிமுறைகள் குறைந்துள்ளதாக த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளது. அதாவது 71% டிராபிக் வயலேஷன் குறைந்துள்ளதாக போக்குவரத்துறை தெரிவித்துள்ளது. குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் புதிய போக்குவரத்து சட்டத்தை மதித்து சீட் பெல்ட் அணிந்து கொண்டு வாகனம் ஓட்டுகிறார்கள். அதுபோல வாகனம் ஓட்டும் போது போன் பேசும் எண்ணிக்கை பெரிய அளவில் குறைந்துள்ளதாகவும் த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்டின் இயக்குநர் ஜெனரல் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு தெரிஞ்சு குவைத்தில் போக்குவரத்து விதிமுறைகள் குறைந்துள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக இருந்தாலும் போக்குவரத்து அபராதம் அதிகமாக உயர்த்தப்பட்டுள்ளது சற்று கவலை அளிக்கிறது. ஏன்னா அரபிக்காரங்கிட்ட பணம் அதிகமாக இருக்குது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 500 kuwait dinar, 1000 kuwait dinar எல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைங்க. ஆனால் நம்ம போன்ற சாமானியர்களுக்கு 500 kuwait dinar என்பது பெரிய தொகைங்க. என்ன செய்வது, குவைத்திற்கு வயிற்று பிழைப்பிற்காக வந்துட்டோம், வேறு வழி கிடையாது. குவைத்துடைய போக்குவரத்து சட்டத்தை மதித்து நடந்தால் மட்டுமே நாம் வாங்குற 100 கேடி 200 kuwait தினாரை முழுசாக ஊருக்கு அனுப்ப முடியும்.
அடுத்த தகவல், குவைத்தில் தெருநாய்களின் தொல்லை அதிகரித்து விட்டது பொதுமக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. சில தினங்களுக்கு முன்பு கூட தஹர் ஏரியாவில் தெருநாய் கடித்து 13 வயது குவைத்தி சிறுவன் அதான் ஹாஸ்பிட்டலில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டான். தஹர் ஏரியா மட்டும் கிடையாதுங்க, குவைத்தில் பல ஏரியாக்களில் நாய்கள் தொல்லை அதிகரித்து விட்டது. இப்போ தெருநாய்களின் எண்ணிக்கை குறைக்க அமைச்சகம் தீவிரமான நடவடிக்கை எடுத்துள்ளது. அதாவது பொதுமக்கள் தங்கள் தெருக்களில் தெருநாய் இருப்பதை கண்டால் உடனே 56575070 என்ற வாட்ஸ்அப் நம்பர் மூலம் புகார் அளிக்கலாம் என அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கனெக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் சேர்த்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 12,500 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 27 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait 10,500 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை 19 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 16,400 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 35 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 12,200 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 28 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 12,800 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 38 kuwait தினாருக்கு கல்ஃப் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 81 kuwait தினாருக்கு கல்ஃப் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 31 kuwait தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 277 ரூபாய் 50 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 968 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 33 தினார் 361 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 30 தினார் 592 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.